டே 2ங்க, டே 2 சேலஞ்ச். நம்ம 6:30க்கே லாகின் பண்ணிட்டோங்க கரெக்டாக. வீட்டுக்கு போனேன், செல் நோண்டிக்கிட்டு அப்படியே 4 மணி ஆகிட்டேன். 3 மணிலேருந்து தூங்கி இருந்தால் கூட 3 to 6 3 மணி நேரம் நல்லா தூங்கி இருந்திருக்கலாம். தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி ஓகே வேலை கிடக்கூடாதுன்னு நினச்சேன். வேலை கரெக்டாக கிடலை. 6:30க்கு எழுந்திரிச்சி ஆன் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். சரி ஆர்டர் வருமா ஆர்டர் வருமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கேன். ஆர்டரே வரல. அப்பப்போ இடையில இடையில ஏன் சேஞ்சு பார்க்குறேன், அப்பயும் ஆர்டர் வரல. அப்புறம் சரி தூங்கு அப்படின்னு சொல்லி நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா 8:30க்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டர் தான் இந்த ஆர்டரு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். டைம் வந்து இப்போ 9 மணி ஆகுதுங்க. ஆர்டர் அங்கே கொடுப்பேன். அங்கேருந்து ஒரு வேளை இன்ஸ்டாமார்ட்டில் எடுத்துருவானா அப்படி தான் நினைக்கிறேன். 9 மணி ஆகுது. நம்ம இன்னும் ஒரு ஆர்டர் கூட முடிக்கல. ஷிஃப்ட்டு கம்ப்ளீட் ஆகிறது இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 5 ஆர்டர் முடிச்சிருந்தாவாச்சும் கரெக்டாக இருக்கும். முயற்சி பண்ணி பார்ப்போம். பீக் ஜோனுக்கு ஒரு 12 மணி 12:30 பக்கமாக போகலான் இருக்கேன். ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த டைமில் போய் பீக் ஜோனில் ஒர்க் பண்ணால் எப்படி, மறுபடியும் போயிட்டு மறுபடியும் இப்படி வர மாதிரி இருக்கும். ஒரே யோசனையாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வேலை செஞ்சுட்டு நாளைக்கு லீவ் போட்டுற வேண்டியதான். அந்த லீவ் வந்து என் பைக் அவசரம். முன்னாடி வந்து ஃபோர்க் ஆயிலாம் ஃபுல்லுமே போயிடுச்சு. இந்த சைடு போயிடுச்சு, இந்த சைடு வந்து இப்போ போக போகுது, ஸ்டார்டிங்கில் இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஃபோர்க் ஆயில் வந்து நேராக டிஸ்க்கு கேலிப்பரில் சிந்தி பிரேக் பிடிச்சா கரகரன்னு சவுண்டு வரும். நான் இப்போ பிரேக் பிடிக்கல, பிரேக் பிடிக்காமே ஓடிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். நட்டு மட்டும் டைட் பண்ணிட்டா ஓகே ஆயிரும். ஆனால் இப்போதைக்கு ஃபோர்க் ஆயிலே கரெக்டாக மாற்றணும். அப்போ தான் பிரேக்கும் பிடிக்கும், இன்னொரு டைம் இஷ்யூவும் நடக்காமல் இருக்கும். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து மக்காட்டில் கிளாம்பு மாதிரி இருக்குங்க. அந்த கிளாம்பு வந்துட்டு துரு பிடிச்சி போச்சு. துரு பிடிச்சி ரெண்டாக பொழந்துருச்சு. நான் ஷோரூமில் கேட்டேன், இப்போதைக்கு ஸ்டாக்கு வரதில்லப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆர்டர்ஸில் போயிட்டு நம்மளே மேக் பண்ணிக்கலாமான்னு பார்க்குறேன். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு இன்ஜின் ஆயில் மாற்றணும். டைமர் செயின் மறுபடியும் போயிடுச்சுங்க. டைமர் செயினோட வேலிடி நான் செக் பண்ணி பார்க்குறேன், 1,00,000 கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த வண்டி 5000 கிலோமீட்டர் போனாவே போயிடுது. என்னன்னே தெரியல. ஒரு இன்ஜின் ஆயில் பிரச்சனையா இல்லை நம்ம ஓட்டுறது பிரச்சனையா அப்படின்னே தெரியல. இந்த டைம் வந்து சிந்தட்டிக் ஆயில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்துடும். ஆயில் மாற்றி பார்க்குறேன். அதே மாதிரி ஆயில் சீலும் போயிடுச்சு. கீர் லெவலில் இருக்கிற ஆயில் சீல், அந்த ஆயில் சீலையும் நான் மாற்றுறேன்.
2 hours later.
இப்போ நம்ம வீட்டுக்கு தாங்க போகிறோம். மணி 10:30 ஆயிடுச்சு. இன்ஸ்டாமார்ட்லேயே ஒரு ஆர்டர் போட்டோம். அந்த ஆர்டர் நம்ம எடுக்கலை. வீட்டுக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வீட்டில் போனால் நிறைய வேலை இருக்கா, அதனால தான். வீடியோ எடிட் பண்ணணும், ரிஃப்ரெஷ் ஆகணும், சாப்பிட்லன்னும் சாப்பிட்ணும். நேற்று காலைல சாப்பிட்டதே அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. நேற்று ஆர்டர் ஓட்டிகிட்டே இருக்கும்போது சாப்பிட முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே டைம் ஆயிடுச்சு.
இன்றைக்காச்சும் போய் கொஞ்ச நேரம் சாப்பிட்றேன். இன்றைக்கி 3 இன்சென்டிவ் முடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு தெரியல. 1 மணி வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 1 மணிக்குள்ளே 3 இன்சென்டிவ் முடிக்க முடியாதா அப்படின்னு தோணுது. முயற்சி பண்ணி பார்ப்போம். நேற்றே வந்து 2500 எடுக்கணும், 2500 எடுக்கவே முடியல.
8 hours later.
Squad இப்போது 7 மணி ஆகுதுங்க. நம்ம இது வரைக்கும் 18 ட்ரிப் தான் முடிச்சிருக்கோம். அமௌண்ட் வந்துட்டு 719 ரூபா தான் வந்திருக்கு. எவனை கேட்டாலும் 1000 ரூபா, 900 ரூபா, 1200 ரூபா அப்படி முடிச்சுன்னு சொல்கிறான். நான் காலையிலேருந்து வேலை செய்கிறேன், எனக்கு வெறும் 700 ரூபா தான் வந்திருக்கு. இதை விட பெரிய கஷ்டம் என்னென்னா, பைக்கில் வந்துட்டு ஃபோர்க் ஆயில் ஃபுல்லாக சிந்திருச்சுங்க. ஆப்போசிட்டு தான் வந்துட்டுருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபோர்க் ஆயில் வந்துட்டு கேலிப்பரில் ஊற்றி கேலிப்பரில் இருக்கிற நட்டு வாஷ் அவுட் ஆயிடுச்சு. பிரேக்கு பிடிச்சா கட்ட கட்ட கட்டன்னு அடிக்குது, சும்மா போனாலும் கட்ட கட்டன்னு அடிக்குது.
3 hours later.
எனக்கு பின்னாடி வந்தான் என் ஃப்ரெண்டு. 11 மணிக்கு தான் லாகின் பண்ணான். அவன் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிட்டான். டைம் வந்து இப்போ 10:30 ஆகுது. நான் காலையிலேருந்து ஓடிட்டுருக்கேன், எனக்கு ஃபஸ்ட்டு முடியவே இல்லைங்க. ஒரே டென்ஷனாக இருக்குது. ஆசை ஆசையாக வந்தேன் 2 இன்சென்டிவ் முடிக்கலாம் அப்படின்ட்டு. அமௌண்ட்டும் ஏறல. எனக்கு 900 தான் அமௌண்ட் வந்திருக்கு, அவனுக்கு வந்து 1400 அமௌண்ட் வந்திருக்கு. ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப கஷ்டங்க இன்றைக்கி. நான் காலையிலேருந்து ஓட்டிகிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு பைக்கில் வேறு ஏகப்பட்ட பிரச்சனை, அதையும் சால்வ் பண்ணி ஓட்டிக்கிட்டு லேட் நைட் ஷிஃப்ட்டை வந்து புக் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டேன். 11 மணி வரைக்கும் தான் லைன்லேயே இருக்குது. இப்போ பூனை நல்லா அழகாக இருக்குல்ல, நல்லா வெள்ளையாக. எனக்கு வெள்ளையாக இருக்கிற பூனையை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்காத வரைக்கும் ரொம்பவே கோவமாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு முடிச்சுட்டேன். செகண்டுக்கு இன்னும் 5 ஆர்டர் தேவைப்படுது. வண்டியை நினச்சா தான் இன்னும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு அந்த அண்ணன் சரி பண்ணி தருவாரா மாட்டாரான்னு தெரியல. ஃபோன் பண்ணேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. நாளைக்கு வேலைக்கு வருவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட ப்ராப்ளங்க. எல்லா ப்ராப்ளத்தையும் நாளைக்கு ஒரு நாளில் சரி பண்ணணும். தள்ளி போச்சுன்னா மறுபடியும் நாளான்னைக்கு லீவ் போகிற மாதிரி ஆயிரும். என் ஃப்ரெண்டு என்னையோட முந்திட்டு போயிட்டான்னு சொல்லி சொன்னேன்லங்க. புயல் வேகத்தில் போயிட்டு இருந்தவன் ஏதோ ஒரு ஆர்டர் வந்திருக்க மாட்டேது. ஒரு ஆர்டர்னால சுற்று சுற்றுன்னு சுற்றி இருக்கான். அதுலேயே வந்துட்டு 3/4 மணி நேரம் போயிடுச்சு போல். அவனுக்கும் 5 இருக்குது, எனக்கும் 5 இருக்குது. இவ்வளோ நேரமாக நான் கேர்லெஸ்ஸாக இருந்துகிட்டே இருக்கேன், எனக்கே தெரியலங்க. டைம் வந்து இப்போது 1:55 ஆகுது. கரெக்டாக வந்து 5 நிமிஷம் கழித்து அதுவே ஷிஃப்ட் எண்ட் ஆயிரும். எண்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்து ஆன் பண்ண முடியாது. இப்போ அமௌண்ட்டு கட்டினா தான் ஆன் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் நான் அதை நினச்சி பார்க்கலல்ல. ஸ்டேட் பேங்க் வேறு ஓப்பனில் இருக்கான்னு தெரியல. அதனால தாங்க இவ்வளோ நேரம் ஆர்டரே போடாமல் வச்சுருந்துருக்கான். அடுத்த ஷிஃப்ட்டு புக் பண்ணால் தான் ஆர்டர் போடுவான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதாங்க? அந்த சத்தம் மக்காடில் இருந்தும் நெக்ஸ்ட்டு வந்து கேலிப்பில் இருந்து தான் வருது. அந்த நட்டை நானும் எவ்வளவோ டைட் பண்ணி டைட் பண்ணி பார்க்குறேன், நட்டே வாஷ் அவுட் ஆகி போச்சு போல் இருக்கேன். வேகமாக போயிட்டு நான் பைக் ஆஃப் பண்ணுறேன். நல்லா கிளியராக கேட்கும் பாருங்களேன்.
இந்த டைமில் கேட்க மாட்டேங்குது, ஏன்னா ரோடு வந்துட்டு ஒரே சர்ஃபேஸாக இருக்கிறதுனால. இப்போ பிரேக் பிடிப்பேன் பாருங்க. ஒரு மாதிரி பள்ளம் பள்ளமாக இருந்துச்சுன்னா அப்போ நல்லா கேட்கும். அந்த கேப்புக்கும் அதுக்கும் லூஸாக இருக்கா, அதனால் எனக்கு என்னென்னா கேலிபர் போயிருமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த போர்டுலேயும் அடி வாங்கும், இன்னொரு பக்கம் அந்த டிஸ்க்கு பேடு வந்துட்டு அந்த பிளேட்டு மேலே இப்படி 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 இப்படின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் நினச்சி போது கஷ்டமாக இருக்குது. பிளேட்டு அவ்வளோ சீக்கிரம் போகாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது மெட்டல்லே தேயும், மெட்டலில் தேஞ்சாலே அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது சும்மா இப்படி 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 அடிக்கிறதுனால ஒரு டைம் அடிச்சுன்னா மறுபடியும் இந்த பக்கம் பேக் வந்துடும். வண்டி வைப்ரேஷனுக்கு அதுக்கு ஆடிக்கிட்டே இருக்குது. 4 ஆர்டர் தாங்க பார்க்கணும். அந்த 4 ஆர்டர் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். இந்த 4 ஆர்டர் பார்த்துட்டா ஏதோ பெரிய சாதனை படைச்ச மாதிரி இருக்கும் எனக்கு. ஏன்னா இந்த வண்டியை வச்சுக்கிட்டு முன்னாடி இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன்ல. அதனால் நாளைக்கு பைக்கோட மெக்கானிக் வேலையும் நல்லபடியாக நடந்துடணுங்க. அதுவும் ரொம்ப நான் வேண்டிக்கிறேன். சப்போஸ் இழுத்துட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்ன விஷயந்தான் நான் இருந்தாலும் அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு தான் வந்தேன். நான் ஃபோர்க் வந்துட்டு ப்ராப்ளம்னா ஆயில் சீல் மட்டும் மாற்றி கொடுத்துருண்ணா, அடுத்த வாரம் வரேண்ணான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கடுத்து என்னால் போகவே முடியல. கண்டினியூவாக வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா அதனால் லீவ் போட வேணாம், அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டதுனால இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை. அது கேலிபரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி போகிறதுனே தெரியலையே. பைபாஸ் ரோட்டில் மேலே ஏறி இருக்கலாங்க. இவன் எப்படி முடிக்க வைக்க போகிறான்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலைல 6:30க்கு ஆன் பண்ணது இன்னும் ஓட்டிகிட்டு இருக்கேன். இவன் இந்த மாதிரி இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்தால் நான் 11 மணிக்கே லாகின் பண்ணி நைட்டு விடிய விடிய 6 மணி கூட ஓட்டிகிட்டு இருந்திருப்பேனே. செகண்ட் இன்சென்டிவ் முடிச்சுட்டு நேரமாக வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஆன் பண்ணால் இவன் இப்படி பண்ணிட்டான். மொத்தம் 5 ஆர்டர் பக்கமாக இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் வந்துச்சுங்க. 5 ஆர்டருமே எடுக்கலை, அதே டெர்மினேட் ஆயிடுச்சு. போயிட்டு போயிட்டு அங்கே நிற்க வச்சு உட்கார வச்சு டைமை வேஸ்ட்டு பண்ணால் எப்படி இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் எடுக்க தோணும்? அது ஒன்று. இன்னொன்று 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு மெயில் வருது. அதை எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணால் வெறும் 10 ரூபா 6 ரூபா தான் சேர்த்து கொடுக்குறான். அதில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. பெட்ரோல் செலவு இருக்குது, வேறு அடிக்குது பாரு தர தரன்னு மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது, அடுத்து என்னோடய உழைப்பு இருக்குது, நிறையா இருக்குது. அதுக்கு போய் கொஞ்சம் காசு கொடுத்தா எப்படி பத்தும்? 8 கிலோமீட்டருக்கு 20 ரூபா 26 ரூபானா அது பெட்ரோல் காசு கூட வராதே. அதனால தான் இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் எடுக்கிறதில்ல. போனால் போயிட்டு போது போடா அப்படின்ட்டு. ஃபுட் ஆர்டர் கூட ஏதோ அமௌண்ட் வந்துடும், ஃபஸ்ட்டு மைல் செகண்ட் மைல் சேர்த்து. இன்ஸ்டாமார்ட்டுக்கு வரவே மாட்டேங்குது. அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குங்க. ச்சே, இன்னும் கொஞ்ச நாள் தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் இன்ஸ்டாமார்ட்டை தூக்கிடலாம்னு நினைக்கிறேங்க. இன்ஸ்டாமார்ட்டு 1 மணிக்கு மேலே ஆர்டரே வர மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இடையில சும்மா சும்மா டோக்கன் ஆர்டரை போட்டு உட்கார வச்சிட்றான். ஃபுட் ஆர்டர் போட்டால் கூட, ரெடியில் ஆர்டர் போட்டால் கூட அவன்கிட்ட எப்படி வேணால் சண்டை போட்டு கத்திக்கிட்டாச்சும் ஆர்டர் வாங்கிட்டு போயிடலாம். இதில் வந்துட்டு கத்தவும் முடியாது, கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ண முடியாது.
ஏற்கனவே டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன், கால் பண்ணவே இல்லை. கியா கியா கியான் இருக்கா, ஹிந்திக்காரி பேசிகிட்டு இருக்கா. நான் ஸ்பீக்கிங் டு தமிழ்னு சொல்லியிருக்கேன். விடக்கூடாது, லைனாக போட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணி இனிமேட்டு ஃபுட்டு மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட போகிறாங்க. ஜீனியும் வேணாம், மீட்டும் வேணாம், இன்ஸ்டாமார்ட்டும் வேணாம். ரொம்ப பண்ணுறான் இன்ஸ்டாமார்ட்டு. 4 ஆர்டர் தேவைப்படுது. 4 ஆர்டர்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டால் டக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணிடலாம். அவன் போடுவானான்னு தெரியலையே. திங்கக்கிழமையே செவ்வாய்க்கிழமையே நல்லா ஆர்டராக இருக்கும். இன்றைக்கி வேறு 1ஆம் தேதி பக்கமாகவே இருக்குது. ரொம்ப ஃபீலாக இருக்குது. எல்லாம் கடந்து போகட்டும். எனக்கு தெரிஞ்சு ஜவ்வா இழுத்துட்டு போவான்னு நினைக்கிறேன் 4 ஆர்டரை. மேபி காலையிலேருந்து ஓட்டுறதுனால டக்குன்னு முடிக்க வச்சு அனுப்பிடலாம்னு நினச்சாலும் அனுப்பி விடுவான். அப்படி இல்லை அமௌண்ட் அதிகமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணி வரைக்கும் இழுத்துட்டு போவான். அதனால் எப்படியும் நம்ம 4:30க்கு தான் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்பயே முடிவு பண்ணிப்போம். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வேலையை செஞ்சோம்னா அதில் எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்கலாம், நமக்கு எதுவும் தோணாது. எக்ஸ்பெக்டேஷனோடு போனோம்னா வச்சுக்கேன், ஐயோ அது இல்லையே அடைச்ச வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தோணும்ல. அதனால் இப்பயே நான் முடிவு பண்ணிக்கிறேன். அங்கே ஒரு மேடு இருக்குங்க. அந்த மேட்டில் இன்ஜின் ஸ்கில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ சவுண்டு கேட்கும் பாருங்கள், அந்த டெஸ்க்கு கேலிப்பரோடது. பைக் ஆஃப் பண்ணியாச்சு. இவ்வளோக்கும் முதல்ல தான் போகிறேன். என்னடா மற்ற டைம்லாம் பட்டார் பட்டார்னு கேட்கும், வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது மட்டும் கேட்க மாட்டேங்குது. இந்த மூமெண்ட் நல்லா இருக்குல்ல. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நடுவில் அந்த பைக் ஒரு பிரச்சனையாகிட்டு இருக்கு. அதை வச்சு நம்ம புலம்பிகிட்டே இருக்கேன், மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், இப்படிலாம் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த வேகத்தில் சொன்னார்லங்க, அது மேலே ஏறும் போது சவுண்டு வரும் அப்படின்ட்டு. ஏறிட்டு கொஞ்சம் தூரம் வரும்போது ஃப்ளாஷ்பேக் மைண்டில் ஓடுது அப்படியே, இப்படிலாம் இருந்திருக்கோம், இப்படிலாம் நடந்திருப்போம் அப்படி யோசிச்சிருப்போம்ல அப்படின்ட்டு தோணுது. அதாவது இப்போ பண்ணதை இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு யோசிச்சு பார்த்தா எப்படி தோணுமோ அப்படி தோணுச்சு.
2 hours later.
11 மணிக்கு வரலாம்ல?
11 மணிக்கு எந்திரிச்சாதான் உடம்பு செத்துருச்சு தல. அப்பா
என்ன 4 மணி தான் ஆகுது, இதுக்கே அப்படின்னா நான்லாம் வேலை செய்யறத பார்த்தா என்ன போ. சரி ஓகே தூங்கு.
தல, நான் வேலைக்காக வரலன்னு சொல்லல.
ம்
என்னோட நிலைமை சளி பிடிச்சிக்கிட்டு கை கால் ஒரு சைடா இந்த சளி பிடிச்சி எப்படி ஒண்ணு சொல்ல, இந்த காய்ச்சல் வர்றதுக்கு ஒரு ஒரு நேரத்துக்கு முன்ன எப்படி இருக்கும் இப்போ ஒரு காய்ச்சல்.
ம் ம்
மெடிசன் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் அது அடுத்த வேலை பார்ப்பேன். நான் இப்போ வரைக்கும் மெடிசன் எதுவும் போடல.
நானா மெடிசனா? நீ வேறு ஏதெல்லாம் காமெடி பண்ணுற.
சிங்கிள் பனியன் தான் உருண்டுட்டு வரேன். அப்புறம் போட்ட தெரியுமா, அந்த சிங்கிள் பனியன் தான். சிங்கிள் பனியனை போட்டு இந்த காய்ச்சல் அங்கேயே லாந்துறேன்.
ம்
கால்லாம் ஒரு சைடா இழுத்துட்டு போகுது இந்த இது பெருச்சாளி பத்திட்டு.
சரி ஓகே தூங்கு, வச்சிட்டா.
ஓகே தல, பார்த்து போ, பத்திரமா இரு.
ம் மொபைல் வேறு சார்ஜர் 11% தான் இருக்கும் போலையேங்க. சுவிட்ச் ஆஃப் ஆகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கே போயிட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டப் பண்ணியிருக்கிறேன். என்ன மாதிரி இடங்க காலேஜு. நானும் இங்கே சென்னையில் எப்படி சவுண்டு கேட்குது பாருங்களேன். கொட்ட மொட்டை கொட்ட மொட்டை கொட்ட மொட்டை கொட்ட கொட்டை. இப்போ வேறு வேகமாக போய் ஆகணும், வேறு வழியில். ஏன்னா ரோடு அந்த மாதிரி. வைசர் போட்டால் தெரிய மாட்டேங்குது. விளாக் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ நல்லா கிளியராக தெரியுதுங்க. ரூமில் பனி பேஞ்சு பனி பேஞ்சு வழியே தெரியாமல் போயிடுது. இடம் எப்படி இருக்குது பாருங்களேன். வரும்போது எனக்குலாம் அள்ளு விட்டுருச்சு. இந்த பைக் லைட்டுக்கும் சுற்றியில் இருக்கிற மரத்துக்கும். ஏன்னா மரம் வந்துட்டு ரோட்டுக்கிட்டே இருக்கா, அதனால் ஏதோ ஒரு கம்பி வச்சு தடுத்துருந்து அதுக்கப்புறம் மரம் இருந்தால் கூட தெரிவிக்காது. அல்டிமேட்டுங்க. இது வேற ஒன்று. என்ஜாய் பண்ணுவானுங்களா பசங்க. அதான் காலேஜ் வேறு உள்ளே தள்ளி இருக்குது. எனக்கெல்லாம் இது மாதிரி ஒரு காலேஜ் கிடைக்கலங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பேன். என்ன எல்லாமே ஓகே தான். இங்கே காலேஜ் இருக்குது, இது மாதிரி கொஞ்சம் தூரம் காடு இருக்குது. அதுக்கடுத்து வந்து வெளியே ஏதாச்சும் பஸ் ஸ்டாண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் கடை இது மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கவே. அங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நடந்து இங்கே வந்து பஸ்ஸில் ஏறுவாங்க. இது மாதிரி இடத்துல இங்கே கடை வீடு அதிகமாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுதான் இங்கே இல்லை. நம்ம இது வரைக்கும் 34 ட்ரிப்பு முடிச்சிட்டோங்க. இன்னும் ஒரு ட்ரிப்பு தாங்க இருக்குது. மூணாவது இன்சென்டிவ்க்கு 900 ரூபா வரும். அது எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு மைண்டு ஒரே மாதிரி இருக்குது. வந்துரும்னு சொல்லி தோணுது. இருந்தாலும் நம்ம ஜோனுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த ஒரு ஆர்டர் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போகணும், லேட் ஆயிரும். யோசிக்கிறேன். அங்கே பைபாஸ் ரோட்டில் போயிட்டு தான் யோசிக்கிறேன், போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்ட்டு. ஆர்டர் வந்தால் பரவாயில்லையே, வராமல் உட்கார வச்சிட்டானா அவன் 90 ரூபா கூட பார்க்குறாங்க. 90 ரூபா தானேப்பா, போனால் போயிட்டு போகுது, காலையிலேருந்து வேலை செய்கிறானே அப்படின்னு சொல்லி மனசாட்சியோடு போட மாட்றான். ஐயோ எக்ஸ்ட்ரா தரமே அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறானே தவிர எடுக்கட்டுமேன்னு பார்க்க மாட்றான். காட்டு சைடில் ஆர்டர் வேணும், காட்டு சைடில் ஆர்டர் வேணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது இது மாதிரி இடம் தான். நல்லா ஃப்ரீயாக இருக்குல்ல. வரும்போதே பிளாக் எடுக்கலாம்னு நினச்சேன். ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டே வந்தேன். அவன் செகண்ட் இன்சென்டிவ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான். 2100 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கான். நான் செகண்ட் இன்சென்டிவ் முடிக்கும் போது 1650 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருந்தேன். இது வரைக்கும் பேசிட்டு தான் வந்தோம். அந்த காலேஜ் போகிற என்ட்ரன்ஸ் ரோடு காட்டினோம்லங்க, இப்போ பிளாக் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அந்த இடத்த பார்க்கவுமே எனக்கு பிளாக் எடுக்க தோணுச்சு. பகலில் வந்துட்டு நார்மலாக தான் இருக்கும், நைட்டில் தான் அல்டிமேட்டாக இருக்குல்ல, அந்த வெளிச்சத்துக்கும் அந்த மரத்துக்கும். அதனால் பிளாக் எடுத்தேன் நான். இந்த அக்கா கடையே ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம இன்னும் வேலை செஞ்சுட்டே இருக்கோம். 4 மணி ஆயிடுச்சா?
90 ரூபா வரும் ஒரு ஆர்டர் பார்த்தா. எப்படி இந்த கல் ரோட்டில் காமிக்கிறேங்க, எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். இதே மாதிரி தான் ஸ்ட்ரீட் ரோட்லேயும் சவுண்டு கேட்குது. இந்த சவுண்டு மொத்தம் ரெண்டு இடத்துலேருந்து கேட்குது. ஒன்று வந்து கேலிபரு, இன்னொன்று வந்து மக்காடு கீழே கிளாம்பு மாதிரி இருக்கும். அந்த கிளாம்பு வந்து வெல்டு விட்டு போச்சு. நான் நெக்ஸ்ட்டு பிளாகில் காமிக்கிறேன். சவுண்டு இன்னும் அதிகமாக கேட்குங்க. நான் அதிகமாக வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் வீலில் நான் காற்று குறைச்சிருக்கேன். இப்போது பாதி காற்று தான் இருக்குது, அதனால தான் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக கேட்குது. ஃபுல் காற்று இருந்துச்சுன்னா டயரும் சும்மா சும்மா மேலே மேலே தூக்கிட்டு தூக்கிட்டு போட்டுக்கிட்டே இருக்குமா. சின்ன கல்லாக இருந்தாலும் சவுண்டு இன்னும் அதிகமாக வரும். கடைசியில் 24 hours நான் ஸ்டாப் ஒர்க்கிங் மாதிரி ஆகிப்போச்சுல்ல நிலமை. காலைல 6:30க்கு லாகின் பண்ணேன். கரெக்டாக ஓட்டு இருந்தால் நம்ம வந்து 11 மணிக்கே கிளம்பியிருக்கலாங்க. கரெக்டாக ஓட்டவே இல்லை. ஒரு ஷிஃப்ட்டுக்கு 4 ஆர்ட்ரு, 5 ஆர்ட்ரு, 6 ஆர்ட்ரு அப்படி தான் முடிச்சிருக்கேன். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருந்துச்சா, அதனால் இவன் ரெண்டாவது இன்சிடென்ட் முடிக்க வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காலையில் லாகின் பண்ணிட்டேன். இல்லைன்னா மதியம் தான் லாகின் பண்ணியிருப்பேன். வீடியோ எடிட்டிங் இருந்துச்சு, பர்சனலாக போய் குளிக்கணும், சாப்பிட்ணும், மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்துச்சு, அதையும் பார்க்கணுமா, எல்லாத்தையும் பார்க்கவும் டைம் ஆயிடுச்சு.
தாம்பரம் ரூட்டு, தாம்பரம் ரூட்டு எதுனா?
என்னண்ணா புரியல?
தாம்பரத்துக்கு போகணும்.
தாம்பரத்துக்கு எப்படி போகணும்னு கேட்குறீங்க?
கள்ளக்குறிச்சி போகலாம். ரூட்டு தெரியுமா? மாறி வந்துட்டோம். விழுப்புரம், விழுப்புரம்
தாம்பரம் தானே போகணும், இப்படி தான் நான் போகணும்.
இல்லையா?
ஆமாம்.
விழுப்புரம் இல்லையா?
இல்லைண்ணா, நீங்கள் எங்கே கேட்குறீங்க? தாம்பரம் போகிறீங்களா விழுப்புரம் போகிறீங்களா?
விழுப்புரம் போகலாம். கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி போகணும்.
கள்ளக்குறிச்சி போகணுன்னா இந்த பைபாஸில் ஏறுங்க.
சரிண்ணா, இதில் ஸ்ட்ரைட்டாக போகிறீங்களா?
இதில் ஆமாம், இது ஸ்ட்ரெயிட்டாக போய் வளையும், வளைஞ்சி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கும், நேராக போயிட்டே இருங்க.
கள்ளக்குறிச்சி பைபாஸ் இதாங்களா?
ஆ இது கள்ளக்குறிச்சி பைபாஸ் தானா? நான் சேலம் தானே.
சேலமா?
ஆ அண்ணா, இது கள்ளக்குறிச்சி பைபாஸ் இல்லைண்ணா, இது வந்துட்டு Koyambedu highway, Vadalur to Koyambedu highway இது.
ஆ,
இதே மாதிரி ஹைவே அங்கே ஒரு ஹைவேவும் இருக்குது. இங்கே வந்து சிக்னல் எங்கேயுமே இருக்குது. இந்த ரோட்டை பிடிச்சா சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தாம்பரம் வழியே இருக்குது, அந்த சைடு வந்து நிறைய சிக்னல் இருக்கும். அதனால் வந்துட்டு அதுக்கு ஆல்டர்னேட் ரோடாக இருக்கும். நீங்கள் இதிலே போங்க. இதிலே போனீங்கன்னா வண்டலூர் போவோம்.
அது
வண்டலூரா? ஆ, வண்டலூர் பக்கமாக போவோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஆமாம்.
அதில் இறங்கி நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரே ரோடு.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான் போகணுங்களா?
ஆமாம், இது கேளம்பாக்கம் தான் போகுது.
ஆ, டோல்கேட் இருக்குங்களா அங்கே?
ஆமாம், இந்த டோல்கேட் இங்கே ஒன்று இருக்கே, அவ்வளோதான்.
ஆ
இங்கே ஒரு டோல்கேட் இருக்கும், அதுக்கு அடுத்து பரனூர் டோல்கேட் இருக்கும், அப்புறம் அவ்வளோதான்.
ஆ, இதில் ரெண்டு டோல்கேட்டுங்களா?
ம்,
இல்லை, எத்தனை கிலோமீட்டர் அந்த பைபாஸ் பிடிக்கிறதுக்கு?
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அது
இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும்.
இன்னும் 3 கிலோமீட்டர் வருங்களா?
3 2 வரும், அவ்வளோதான். சரிண்ணா. நான் கூட வேறு எதுக்காக கேட்குறாருன்னு நினச்சிட்டேங்க. கையை நிறுத்துவோம் அண்ணங்க சரக்கு அடிச்சுக்கிறாரு போல், லிஃப்ட்டு கேட்குறாரு போல் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று வந்துட்டு ஒரு வேளை பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறுத்துனாங்களோ அப்படின்ட்டு நினச்சேன். அவர் வழி மாறி போகிறாராம். சரி, அவர் வழி மாறி போயிட்டுன்னு சொல்லிட்டு நம்பிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கரெக்டாக தான் வந்திருக்காரு. கள்ளக்குறிச்சி போகணுமா, அதுக்கு இந்த பைபாஸில் தான் அவர் ஏறணும். ஆட்டோ செம்மையாக இருக்குல்ல. இந்த ஆட்டோ எனக்கு ஓட்ட தெரியுங்க. லாஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். இன்றைக்கி என்னன்னு தெரில, பனி ரொம்ப அதிகமாக பெய்யுதுங்க. கண்ணாடிலாம் பார்த்தா அப்படியே பனி ஒட்டிக்கிச்சு. இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்குல்லங்க, அந்த ஆர்டர் வந்து ஆர்டரோட ரெஸ்டாரண்ட் 4 மணிக்கே க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். மலேசிய புரோட்டோன்னு சொல்லி இருக்குது. அங்கே யாருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்கே தான் அந்த ஹோட்டலில் தான் அந்த இடத்துல இருக்கும். இது புதுசாக இருக்குது. இந்த ஆர்ட்ரு நம்ம கையில் கொடுத்தா தான் ரெஸ்டாரண்ட்டே க்ளோஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் ஓப்பனில் தாங்க வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட இந்த ஆர்டர் கொடுக்காம அவங்க பாட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம க்ளோஸுன்னு சொல்லிட்டு டிக்கெட் ரைஸ் க்ளோஸ் பண்ணிடுவோம். அவங்களுக்கு பெனால்ட்டி போட்டுருவாங்க.
A few moments later.
இந்த ஆர்டர் கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு தாங்க கிளம்பிகிட்டு இருக்கேன். மரவழியிலே கொஞ்சம் தூரம் உட்காந்துட்டேன். வண்டி ஓட்டிகிட்டே வரும்போது தூக்கமாக வந்துச்சு, அதனால தான் வந்து உட்காந்துட்டேன். டைம் வந்து இப்போது 4:51 ஆகுது. செம்மையாக தூக்கம் வருது. நேற்றுமே ஒர்க் பண்ணேன்னா போய் 3 மணி நேரம் தான் தூங்கினேன். மறுபடியும் காலைல எழுந்துச்சி வேலைக்கு வந்துட்டோம். அதான் ரொம்ப தூக்கமாக வருது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு. இன்றைக்கி செம்ம தூக்கமாக இருக்க போகுது.